வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஊசி போட போறோம் சிப்பிக்கும் சாக்கிக்கும். சாக்கி இங்க பாரு, சாக்கி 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 சாக்கி. ரெண்டு பேரும் பயந்துட்டு வராங்க வேடிக்கை பார்த்துட்டு.
வந்தாச்சு ஊசி போடுற இடத்துக்கு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதிகமாக கூட்டம் இருந்துச்சு. சண்டேனால் நிறைய பேர் நாய் பூனை எல்லாத்தையும் ஊசி போட கூப்பிட்டு வந்திருக்குறாங்க. சில நாயெல்லாம் உடம்பு சரியில்லாமல் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதனால நாங்கள் சாக்கி சிப்பியை தூக்கிட்டு ஓரமாக வந்துட்டோம். சிப்பிக்கு ரொம்ப பயம், ஹார்ட்டு டுக்கு டுக்கு டுக்குன்னு பயங்கரமாக அடிச்சிச்சு. நான் பயப்படாதன்னு சொல்லி நல்லா பிடிச்சி வச்சுக்கிட்டேன். சாக்கிக்கு பயமே இல்லை. ஊசி போட்டு முடித்த உடனே அப்படியே நாங்கள் வந்து சந்தைக்கு போயிட்டோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால மாத்தளையில் சந்தை போடுவாங்க, காய்கறி நிறைய இருக்கும். அதனால் அப்படியே பார்த்து வாங்கிட்டு ஒரேடியாக போயிடலாமேன்ட்டு நாய் ரெண்டுத்தையும் மல்லா கிட்ட ஆட்டோவில் உட்கார வச்சுட்டு நான் மட்டும் போயிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் போய் காய்கறி எல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். பெரிய பெரிய கொய்யா ஒருத்தர் விற்றுட்டு இருந்தார். சரின்ட்டு அங்கே போய் ஒரு மூணு காய் வாங்கினோம். அதுவே பெரிய காய்னால் அதிகம் எங்களுக்கு. சில நேரத்தில் சாப்பிடாம அது அப்படியே கிடக்கும். அதனால் மூணு வாங்கினா போதும்னு மூணே மூணு காயை வாங்கிட்டேன். அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா கடுகுடா விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து கொத்து கொத்தாக அப்படியே காம்போட தான் விற்பாங்க. இது பார்த்திங்கன்னா கீரைக்காகவே தனியாக ஒரு கடை இருக்குது. எல்லா கீரையும் அதில் இருக்குது. மருந்து சம்மந்தப்பட்ட கீரையிலேருந்து நம்ம டெய்லி சாப்பிட்ற கீரை வரைக்கும் அதில் இருக்குது. இவர் பார்த்திங்கன்னா குட்டி கேபேஜில் அது விற்றுட்டு இருந்தார். சின்ன சின்ன கேபேஜாக இருந்தது. சரி நான் அதில் நான் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. சூப்லாம் செய்யும் போது அதை கட் பண்ணி போட ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காய் சூப்பராக இருந்துச்சு. நல்லா சதையோட பிஞ்சு காயாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த இடத்துல முருங்கைக்காய் வாங்கினேன் நான். மூணு நாளாக வெயில் சுட்டெரிக்குது, பயங்கர சூடு. எப்படி தான் இந்த கடையை வெயிலில் போட்டுட்டு நிற்கிறாங்களோ தெரில இந்த வியாபாரிங்கள்லாம். நம்ம கொஞ்ச நேரம் நின்று வாங்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. வெயிலில் அப்படி நிற்கிறாங்க.
அத்தைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்கும். எப்போ கடைக்கு போனாலும் கத்திரிக்காய் வாங்கிட்டு வாமா, முருங்கைக்காய் வாங்கிட்டு வாமான்னுவாங்க. அதனால கத்திரிக்காய் முருங்கைக்காய் எப்போ பார்த்தாலும் நாங்கள் வாங்கிடுவோம். இந்த கடையில் கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக நல்ல கத்திரிக்காவாக இருந்துச்சு. அதனால் இங்கே வாங்கிட்டேன். முருங்கைக்காவும் வாங்கிட்டேன். அதே மாதிரி கருவேப்பிலை வந்து தனியாக ஒரு இடத்துல போட்டு விற்பாங்க, அவங்கள காணோம். அதனால் ரெண்டே ரெண்டு கட்டு கருவேப்பிலை தனியாக வாங்கினேன். இங்கே பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய வேர்க்கடலை விற்றுட்டு இருந்தாங்க. இரநூத்தம்பது நூறுரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க பெரிய சைஸ் வேர்க்கடலை. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே உட் ஆப்பிள் விளாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. அது ரொம்ப பெரிய பெரிய காயாக நல்லா இருந்துச்சு. சரின்னு இது ரெண்டுத்தையும் வாங்கிட்டேன். அப்படியே சந்தையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு போனால் பட்டை மிளகு இதெல்லாம் பேக்கிங் பண்ணுற வேலை இருந்துச்சு, அதை செஞ்சோம்.
கையாலேயே நடக்குது. இப்போ நாங்கள் வந்து பட்டை தான் பேக் பண்ண போகிறோம். முதல்ல பட்டையோட ரேட்டெல்லாம் சொல்லிடுறேன். ஐம்பது கிராம் வந்து நானூற்றி முப்பது ரூபாய். இப்போ இங்கே பாருங்கள், ஐம்பது கிராம் பட்டை இவ்வளோ தான் இருக்கும். இதுவே நிறைய வருது. நல்ல சுருள் பட்டை, ஸ்ரீலங்கா பட்டை இது. நூறு கிராம் வந்து எட்நூற்றி இருபது, இரநூத்தம்பது கிராம் வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது, ஐநூறு வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம், அப்புறம் ஒரு கிலோ வந்து ஏழாயிரத்தி ஐநூறு. நல்ல சுருள் பட்டை இதுதான் வந்து ஸ்ரீலங்கா சுருள் பட்டை, ட்ரூ சினமன்னு சொல்லுவாங்க. நம்ம தோட்டத்துலேருந்து அறுவடை செஞ்சு எடுத்தது. ரொம்ப க்ளீனாக சுத்தமாக இருக்குது, வாசனையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் வந்து கொடுங்க.
பெரம்பு மாதிரி இருக்கு.
ஸ்ரீலங்காக்குள்ளே இருக்கிறவங்க முதல்ல கொடுங்க. இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் கூடிய சீக்கிரம் நாங்கள் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஸ்டிக்கர் பட்டைக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து இதில் தான் போட்டு பேக் பண்ண போகிறோம். ஒட்டிட்டு இதில் போட்டு கொடுப்போம். இங்கே பாருங்கள், அந்த பேக்கெட்டுக்கு ஸ்டிக்கர்லாம் ரெடி பண்ணி வந்துருச்சு. நல்லா தான் இப்போ ஒட்டிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸை வந்து இப்போ தான் ஆரம்பிக்கிறோம். ஆனால் இவ்வளோ நாள் பட்டெல்லாம் வந்திருக்குது. இப்போ தான் எங்களுக்கு இது பண்ணணும், நீங்களாம் விரும்பி கேட்கறதுனால நாங்கள் இதை தரலாமேன்னு முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவில் பக்கத்தில் எல்லாம் இருக்கிறவங்களாம் ஆர்டர் கொடுங்க.
அத்தை சென்டர் சார் தானே?
இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும்.
ம்.
முதல்ல வந்து பெப்பர், அதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, வேற என்ன இதுக்கெல்லாம் ஆர்டர் கொடுங்க.
இரு, டபக்குன்னு இடு.
ம் நல்லா இதில் சமைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு வாசனை எல்லாமே தனியாக வேறு வித்தியாசமாக தெரியும் உங்களுக்கு. பேக் ரெடியாக இருக்குது, ஸ்டிக்கர்லாம் ஒட்டி. இது வந்து முதல்ல இந்த ப்ராடக்ட் ஜேக்கப் ஃபார்ம்னு தான் வரும். எஸ்ஜேன்னு வந்து நம்ம சேனல் நேமு. இது ஜேக்கப் ஃபார்ம் ப்ராடக்ட் தான். நாங்கள் எப்போவுமே முதல்லேருந்து இதில் தான் செஞ்சிட்ருக்குறோம். தயிர்லேருந்து எல்லாமே செய்வோம். இங்கே பாருங்கள், இது வந்து வெறும் பட்டைக்கு மட்டும் இப்போ நான் போடுறேன். இங்கே பாருங்கள், ஐம்பது கிராம் பட்டை. இது சுத்தமான பட்டை, எந்த கலப்படமோ எந்த இதுவும் இல்லை, நல்ல பட்டை இது. இந்த பட்டை வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது, நம்ம தோட்டத்தில் இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்காவில் கிடைக்கும் இந்த சுருள் பட்டை. பாருங்க, போட்டாச்சு. போய் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, கையில் போடாம. இது வந்து ஸ்ரீலங்கா காசு நானூற்றி முப்பது, ஐம்பது கிராம். அடுத்தது மிளகோட விலைய சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நூறு கிராம் முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய். இதெல்லாம் ஸ்ரீலங்கா காசு. இரநூத்தம்பது கிராம் வந்து எழுநூற்றி ஐம்பது, ஐநூறு கிராம் ஆயிரத்தி ஐநூறு, ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய். நல்ல மிளகு, நல்ல காரத்தோடு இருக்கும். நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்து சுத்தம் பண்ணி வச்ச மிளகு. இப்போ நான் அளந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதோட வெயிட்டு இருபத்தஞ்சி கிராம். இப்போ இதோட வெயிட் வந்து இருபத்தஞ்சி கிராம். இப்போ நான் ஜீரோ பண்ணிடுறேன். ஜீரோ வந்துருச்சு. இப்போ இதில் போடுறேன்.
ஹண்ட்ரட் கிராம்ஸ்மா.
ஹண்ட்ரட் போடணுமா? நான் ஐம்பது நினச்சிட்டு போட்டுட்ருக்கோம். ஆ இன்னும் கொஞ்சம்
இன்னொரு இன்னொரு அஞ்சு கிராம் கூட போடு. ரைட்.
இப்போ பேக் பண்ணுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெயிட்டை காமிச்சிடுறேன். ஜீரோ பண்ணியாச்சு இது ஏற்கனவே. இங்கே பாருங்கள், நூற்றி பத்து இருக்குது.
நூற்றி பத்து கிராம், பத்து கிராம் எக்ஸ்ட்ரா அந்த பேக் வெயிட்.
இவ்வளோ பெப்பர் வரும். நூறு கிராம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். நல்ல மிளகு இது, நாட்டு மிளகு.
இனிமே தான் சீலர்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ஏற்கனவே நாங்கள் ஒரு சீலர் வச்சுட்டு இருந்தோம், அது ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக ஒன்று வாங்கணும்.
சீல் வச்சுருக்கேன்.
அது வரைக்கும் இந்த கேண்டிலில் தான் நம்ம சீல் பண்ணிகிட்ருப்போம்.
இப்போது கிராம்போட விலையை சொல்லிடுறேன். நூறு கிராம் முந்நூற்றி எழுபத்தஞ்சி ஸ்ரீலங்கா காசு தான். இரநூத்தம்பது எழுநூற்றி அறுபத்தாறு அறுபத்தஞ்சி. ஐநூறு கிராம் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபது. ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய். நல்ல கிராம்பு, நம்ம தோட்டத்து கிராம்பு தான் இதுவும். இப்போ அளந்து காட்டுறேன். நூறா ஐம்பது போடுறேன்.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிராம் வைக்கணும்.
ம் பாருங்க, ஐம்பத்தஞ்சு கிராம் அது. கீழே ஐம்பத்தஞ்சு. இந்தா பேக் பண்ணி. இது பாருங்க, கொடம்புளி நல்லா காய வச்சது இதுவும் இருக்குது. இது வந்து நூறு கிராம் எழுபது ரூபாய். இரநூத்தம்பது கிராம் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு. ஐநூறு கிராம் வந்து முந்நூற்றி அறுபது. ஒரு கிலோ எழுநூறுபா. நல்ல புளி போடலாமா இப்போ?
நூறு கிராம் போடுறியா?
நூறு கிராமா?
நூற்றி அஞ்சு கிராம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு. ம் ரைட்.
ம் இங்கே பாருங்க, வெயிட் பாருங்க, நூற்றி பத்து. புளி இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இது பாருங்க ஜாதி பத்திரி. இது பத்து கிராம் தான் வாங்குவாங்க, அதிகமாக யாரும் வாங்க மாட்டாங்க. எழுபது ரூபாய் இது பத்து கிராம். பாருங்க, போட்டு காட்டுறேன். பத்து கிராம். இது வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் நான் அதனால சின்ன பேக்கெட். இப்போ இதெல்லாம் பேக் பண்ணிட்டோம் பாருங்க. பட்டை, இது வந்து மிளகு, புளி, கொடம்புளி, ஜாதிபத்திரி, கிராம்பு எல்லாமே இப்போ ரெடி பண்ணியிருக்கு. உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க. முதல்ல இந்தியாவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
தகவல் தரோம்.
ம் பாருங்க, எவ்வளோ பெரிய வேர்க்கடலை அவிச்சு வச்சிருக்கிறோம். சாயந்தரம் மணி என்ன ஆகுது இப்போ? நாலு மணி இருக்குமா? நாங்கள் சும்மா இப்படி தோட்டத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லாம் பாரு இப்படி இருக்குது. வெயில் அடிக்குது பயங்கரமா. இன்னைக்கு போயிட்டு ஊசியை போட்டுட்டு வந்து
பாட்டிமா இப்பதான் வராங்க.
ம் அப்படியே தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க.
தண்ணி ஊத்துறேன் நான் தோட்டத்துக்கு.
உங்க பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ் இது. எந்த ஊர் வேர்க்கடலைன்னே தெரியல, செம்ம பெருசாக இருக்குது சைஸு.
இது jumbo
Jumbo
jumbo peanut.
Jumbo
peanuts, jumbo peanut அந்த பேக்கெட்டில் அது இந்த பீனட்டான்னு தெரியல.
ம் ம் அதுதான் போல
இது
அந்த பீனட் மாதிரி தான் இருக்கு.
சில நேரத்தில் தான் கிடைக்கும் அது. நாங்கள் இன்னைக்கு இதுக்கு போனோம் போல, சந்தை சந்தை இங்கே போலன்னு சொல்லுவாங்க, அதில் இருந்துச்சு இது.
இங்க பாருங்க,
இங்க பாருங்க சைஸா. ம் வா. கொடம்புளி ஜூஸ் போட போகிறேன். இங்கே பாருங்க, பழம் ஒன்று நல்லா பழுத்து இருக்குது. இதில் ஜூஸ் நல்லா இருக்கும். போடலாமா? நல்ல பழம். அங்கே ரெண்டு இருக்குது, அப்படியே எடுப்போமா? ஒரு ரெண்டு பழத்தை வச்சு ஜூஸ் போடலாம், ரெண்டோ மூணோ. ம் வாங்க போய் ஜூஸ் போடலாம். போடு போடு. கழுவியாச்சு, மரத்துலேருந்து எடுத்து நல்லா பழுத்துது. முதல்ல போடுவோம். மண்ணில் போட்டாண்டா, கழுவிட்டா அப்படியே பாட்டிக்கிட்டு அவங்க தண்ணி அடிக்கிறாங்க பாரு.
கை வலி அப்படியே பாட்டிக்கிட்ட காட்டுங்க.
தண்ணி அடிக்கிறாங்களாம் பாட்டி.
தண்ணி அடிக்கிறாங்க.
புளி ஜூஸ் போட்டாச்சு. இங்க பாருங்க, ஊத்து ஜெமி ஊத்துமா.
கடலை சாப்பிட்டு
ஒன்றும் இல்லை, குட்டி குட்டியா வெட்டி. ஏய் அந்த இந்த ஜூஸ் கலர்லயே இருக்குது.
சரி சரி.
இல்லை வாட்டர் ஆப்பிள் ஜூஸ்.
ஆ
ரெண்டும் ஒரே பக்கத்து பக்கத்துலனால கலர் இதாயிருச்சா?
ஒரே கலர் செம்ம அழகா இருக்குது.
அழகா இருக்கு.
ம்
சில இது பார்த்தா டொமேட்டோ ஜூஸ் மாதிரி கூட இருக்கு.
ஆமா, அது கலர்.
டொமேட்டோ ஜூஸ் இன்னும் பிளட் ரெட்டாக இருக்கும்.
அது கொஞ்சம் திக்கு.
ம்
ஆனா கலர் கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குது.
ஆனால் எனக்கு ஏதோ நம்பிக்கை நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல.
ஆனா இருக்குது. அந்த ஜூஸ் போடுறாங்க.
எடுத்து குடி.
குடி குடி, நீ ஜூஸ் பைத்தியம் தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்.
நல்லா இருக்கு.
ஆ நீ நீ மல்ல
ம் சரி, ஏதோ எல்லாத்துக்கும் நல்லா இருக்குன்ற நீ.
அவனுக்கு ஜூஸ்னாலே நல்லா
மல்ல மல்ல
சரி
இருக்கும்.
அதுக்கு மேல
அம்மா நீ எடுத்து குடி ஒன்று.
என்ன மல்ல ஏதோ டவுட்டா இருக்கிறான்,
பிடிக்கல
அவனுக்கு பிடிக்கலையா? அதை எடு அதை எடு.
அப்ப நான் நானும் கொஞ்சம் குடிச்சு பார்க்குறேன்.
நாங்க எங்க ரெண்டு பேருக்கு இந்த ஜூஸ்.
எனக்கு வேணாம்.
குடிச்சு பாருங்க.
நத்திங் ஸ்பெஷல், ஏதோ சுகர் கலக்கி வச்சிருக்கு.
ம் ம்
என்னம்மா?
அந்த புளி தண்ணியில் சர்க்கரையை போட்ட மாதிரி
இது ஆ ஆனால் அவங்க ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
நல்ல ஒரு டேஸ்ட் புளி தண்ணி.
அது வாட்டர் வாட்டர்மெலன் ஜூஸில் புளி கலந்த மாதிரி இருக்குது. நல்லா நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஆ, அந்த அந்த மாதிரி இருக்கு.
ஏன்னா எனக்கு நம்ம பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு.
அந்த புளிப்போட
எனக்கு அவ்வளோ
ஆமாம், அந்த வாட்டர்மெலன் ஜூஸில் புளி போட்ட மாதிரி இருக்குது. ஆக்சுவலி நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இது,
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு என்ன பிடிக்கல,
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அவனுக்கு பிடிக்கும்.
ரெண்டு பேருக்கு பிடிக்கல, மூணு பேருக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கு, ஜெமிக்கு பிடிச்சிருக்கு, சாராக்கு பிடிச்சிருக்கு.
எங்க ரெண்டு பேரும் பிடிக்கல.
அவங்க பாட்டி கிழவிக்கும் பேரனுக்கும் பிடிக்கல.
பாரு எவ்வளோ கொழுப்பு எனக்கு.
இந்தா.
அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.